ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காகத்தான் நான் அவசரமாக இன்று ஊரை தேடி வந்து உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று செல்லமே. அதற்கு முழு காரணமும் நானாகத்தான் இருக்கப் போகின்றேன். உன் அம்மா உனக்காக இருக்கும் பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எது நினைத்தும் நீ வருந்தாதே. எது நினைத்தும் நீ கண்ணீர் வடிக்காமல் நீ இருந்தால்தான் உன் அன்னை என்னால் உன்னையான விஷயங்கள் உன் சிறப்பாக செய்து கொடுக்க முடியும். உன்னுடைய மனதிற்கும் தாங்க முடியாத வலிகளையும் சோதனைகளையும் போட்டு ஏன் இப்படி சுமந்து கொண்டிருக்கின்றாய்? எப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளிலும் விரைவில் நான் காணாமல் போகச் செய்கின்றேன் என் செல்லமே. நீ கவலைப்படாதே, உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாகும். அதை நானே உனக்கு நல்ல முறையில் முடித்து தருவேன். இந்த நிமிடம் முதல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி நிம்மதியாக வாழப்போகின்றாய். என்னோடு பேச வந்த நாள் உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்ய போகின்றேன். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது என் தங்கமே. இன்றோடு உன்னுடைய கவலைகள் நினைத்தும் முடிவுக்கு வந்து நீ நிம்மதியான வாழ்க்கையில் வாழப் போகின்றாய். நீ மனதளவில் போகி போயிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயம் உனக்கான விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. உன்னுடன் இருக்கும் நான் உனக்கான விஷயங்களையும் நானே சரி செய்து வருவேன். தைரியமாக இரு. நீ நேசித்த உறவும் உனது உயிருக்கு உயிரான உன்னுடைய துணையும் உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் கண் கலங்கினாயே. கவலைப்படாதே என் தங்கமே, உன்னுடைய அன்பை நானே அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன். உன்னுடைய அண்மையானவள் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தியையும் திறமையும் வாழ்ந்தவளாக இருக்கின்றேன். நீ எதையும் இந்த பூமிக்கு கொண்டு வரவில்லை தானே? எதையாவது இந்த பூமிக்கு கொண்டு வந்து தவிர்த்து விட்டாயா என இதைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கானதை செய்து கொடுப்பதும் உனக்கு தேவையானதை தருவதற்கும் உன் அம்மா நான் இருக்கும் பொழுதில் இதையும் நீ தொலைத்து விட்டது போல் ஏன் இப்படி நீ தவிக்கின்றாய்? மகிழ்ச்சியாக இரு தங்கமே. மிகவும் நல்ல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து நீயும் உன்னுடைய குடும்பமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நீ வாழப் போகிறீர்கள். காலை எழும்பொழுதே நீ மனதிற்குள் நினைத்து கொண்டே எழும். உனக்காகவே எந்த ஒரு துன்பமும் வராமல் நீ பாதுகாக்கப் போகின்றேன்.
கடந்த காலத்தை நடந்த விஷயங்கள் பற்றியும் நீ எப்போது நிகழ்காலத்தின் பகலத்தையும் பயப்படாதே. எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய எதிர்காலத்தை சிறப்பானதாகவும் வளமானதாகவும் நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிறப்பாக வாழப்போகிறாய் என்பது உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே.
எல்லாம் நல்லதே நடக்கும் செல்லமே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
கடந்த காலத்தை நடந்த விஷயங்களை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தில் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்து விடாதே. மற்றவர்களை நினைப்பார்கள் என்றால் மற்றவர்க்காக யோசித்து யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யாமல் அவர்களுக்காக பயந்து கொண்டு இருக்காமல் பார்ப்பவர்களை விட படைத்தவன் தான் முக்கியம் என்று நீ நினைத்து வாழப்பார். பார்ப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள், அவையெல்லாம் யோசித்து நீ வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. மற்றவர்களை பற்றி யோசித்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்? பார்ப்பவர்கள் நினைத்தால் என்ன, என்னம் படித்த என் அன்பு செல்லம் உண்மையாக இருப்பேன் என்று தைரியமாக வாழப்பார். குறை சொல்லாத வாழ்வும் இல்லை, குற்றம் சொல்லாத மனிதர்களும் இல்லை. அவர்கள் குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் கடந்து போக கற்றுக்கொள். மன்னிக்கவும் மறக்கவும் ஒரு காரணம் இருந்தால்தானே. அன்பு மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போக கற்றுக்கொள். எல்லாம் சிறிது காலம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் விஷயங்களும் எல்லாம் உன் அம்மா உனக்கு கொடுப்பது என்று நீ புரிந்து கொண்டாலே நீ எதையும் குறையாக நினைக்க மாட்டாய்தானே. எல்லாம் பலவித காரணங்களோடு தான் உன்னை வந்து சேர்கிறது. நல்லதே நினைக்கும், நல்லதே நினை. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா.